கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இயேசு கிறிஸ்துவின் மதுரமான நாமத்தில் Hope From Heaven சார்பாக அன்பின் நல்வாழ்த்துக்கள். இங்கே இப்போது நீங்கள் கேட்கப் போகிற சாட்சி கற்பனை அல்ல, பெயர்கள் மாற்றப்பட்டு உள்ளன. இந்த சாட்சியில் சங்கர் என்பவர் என் மாணவனின் தகப்பனார், விஜய் என்பவர் அவரது நண்பர். இயேசுவை ஆராதிக்கும் 5 நபர்கள் உள்ள நடுத்தர குடும்பம். சோதனையை எப்படி சகித்துக் கொள்வது என்பதை அவர்களிடம்தான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று என் மாணவனின் தகப்பனார் என்னிடம் அடிக்கடி சொல்வதுண்டு. SS international company. Shankar என்ற நபர் உள்ளே நுழைகிறார். ஜேஜே கம்பெனியில் புதிய மேனேஜராக சில நாட்களுக்கு முன் பணியில் சேர்ந்து பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். SS international company JJ கம்பெனிக்கு ஒரு ஆர்டர் கொடுத்துள்ளது. அதன் விஷயமாக பேச சங்கர் என்பவர் SS கம்பெனியின் CEO விஜயை பார்க்க வந்திருக்கிறார். அந்த அறைக்கு முன் எம் விஜய் CEO என்ற போர்டு தொங்கிக் கொண்டிருந்தது. சங்கர் கதவை தட்டுகிறார். நீங்கள் வரலாம், உள்ளே இருந்து குரல் வர சங்கர் கதவை திறந்து உள்ளே போகிறார். டேய், நீயா? சங்கருக்கு ஒரே ஷாக். விஜய் அவனுடைய பழைய நண்பர். சங்கர் நன்றாக படித்தவர். ஆனால் விஜய் அப்படி இல்லை. படிப்பு சுமார்தான், ஆனால் வேலையில் படுகெட்டிக்காரன். ஒரு நிமிடம் சங்கரால் பேச முடியவில்லை. டே விஜய், நீயா இந்த கம்பெனிக்கு CEO? அவன் அமைதியாக, ஆமாண்டா, நம்ப முடியலையா என்று விஜய் கேட்க, சங்கரும் ஆமாண்டா, நம்பவே முடியல, சினிமா பார்க்கறது போல இருக்குது என்றான். வா, வந்து உட்கார் என்று விஜய் அழைக்க, அவன் உட்கார்ந்து, நீ எப்படி இந்த அளவுக்கு உயர்ந்தாய் என்று கேட்டான்.
அவர் செய்ய நினைச்ச பிறகு அதை யாராலே தான் தடுக்க முடியும் என்று மேலே கையை காட்டினான். எங்க குடும்பத்தை பத்தி உனக்கு தான் நல்லா தெரியுமே, சோதனைக்கு பெயர் போன குடும்பம் என்று. ஆனாலும் அம்மா மட்டும் ஜெபத்தை நிறுத்தல. தாவீதை யோசேப்பை உயர்த்தின கர்த்தாவே, என் பிள்ளை ஆண்டானை உயர்த்த மாட்டீரோ என்று ஜெபத்திலே கர்த்தரோடு வாக்குவாதம் செய்வாங்க. அப்போதெல்லாம் நான் அம்மாவை சரியான பைத்தியம் என்று சொன்னதை நான் தான் உன்கிட்ட சொல்லி இருக்கேனே. அம்மா எப்போதும் அமைதியாய் ஜெபித்து கொண்டே இருப்பாங்க. மேஜையிலே இருந்த அந்த வேத புத்தகத்தை எடுத்து அதிலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை விஜய் படித்து காட்டினான். அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். பிறகு எல்லாம் தாவீது யோசேப்பு கதைதான் என்று சொல்லிய விஜய் ரொம்ப கூலாக எல்லாம் தேவ கிருபையும் எங்க அம்மாவின் அப்பாவின் ஜெபம்தான் என்று முடித்தான். பிரியமானவர்களே, ஞானிகளை வெட்கப்படுத்தி பைத்தியங்களை தெரிந்து கொள்பவர் நம் கர்த்தர். அந்த ரங்கத்தில் விசுவாசத்தோடு பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணுங்கள். அவர் வெளியரங்கமாய் மற்றவர்கள் வியக்கும்படி உங்களை உயர்த்துவார். விசுவாசித்து ஆமேன் சொல்லுங்க, நீங்களும் பெற்றுக்கொள்ளலாம். ஆமேன்.
Dear viewers, if you are watching this channel without subscribing, please subscribe. If you like this video, give a like, click the bell button for the notification for our new videos, share this video to others so that you are also one among the souls winner. If you are new to this channel, I welcome and bless you in the matchless name of Jesus Christ. God bless you all.
இப்போது தியானத்திற்கு வருவோம். வாயிலே அந்நிய பாஷை பேசிக்கிட்டு வெளியிலே அயோக்கியமான பாஷைகளை பேசும் கிறிஸ்தவர்களுக்கும் இந்த வசனத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், ஆனால் தாழ்மை உள்ளவர்களுக்கோ தேவன் கிருபை அளிக்கிறார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம் அல்லவா? தான் செய்த காரியங்களை டமாரம் அடிப்பவன் பெருமை உள்ளவன். தான் செய்த காரியத்தினால் மற்றவர்கள் தன்னை புகழ வேண்டும் என்று நினைக்கிறவன். ஆனால் தாழ்மை உள்ளவனோ தான் செய்வது பிறருக்கு தெரியாமல் செய்ய வேண்டும் என்று நினைப்பவன். அந்தரங்கத்தில் மற்றவர்களுக்கு உதவுகிற போது, அந்தரங்கத்தில் தேவனை நோக்கி பார்க்கின்ற போது, அந்தரங்கத்தில் நேர்மையான காரியங்களை செய்கிற போது, நாம் அந்தரங்கத்தில் செய்கிற காரியம் மற்றவர்களுக்கு உபயோகமாக இருக்கின்ற போது, மற்றவர்கள் பார்க்கும்படி ஜெபம் பண்ணாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணும் போது தேவன் நம் தாழ்மையை எடை போடுகிறார். அந்த எடையின் அளவு பொறுத்து தேவன் நம்மேல் கிருபை அளிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். அந்தரங்கத்திலே நாம் காலம் காலமாக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், பதில் இல்லையே என்று நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் வேத வசனம் சொல்லுகிறது, நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகள் 23:18. கர்த்தர் அவருடைய காலத்திற்காக தாமதம் பண்ணி கொண்டு இருக்கிறார் என்று நாம் பொறுமையாக இருந்தால் ஜெயம் நமக்கே. இந்த அதிகாரத்தில் தேவன் இந்த வசனத்தை 3 முறை பதிவு செய்திருக்கிறார். முதலாவதாக, நாம் தர்மம் செய்யும் போது மற்றவர்களால் புகழப்பட வேண்டும் என்று தர்மம் செய்யாமல் அந்த தர்மம் மற்றவர்களுக்கு தெரியாமல் செய்ய வேண்டும். அப்படி செய்கின்ற போது நாம் அந்த அரங்கத்திலே செய்த உதவினால் கர்த்தர் வெளியரங்கமாய் ஜனங்கள் நம்மை பற்றி பேசும்படி நம்மை உயர்த்துவார். கர்த்தர் நம்மை உயர்த்திய பிறகு ஜனங்கள் கேட்பார்கள், எப்படி நீங்கள் இந்த உன்னதமான நிலைக்கு வந்தீர்கள் என்று. அப்போது நாம் சாட்சி சொல்லலாம், நீங்களும் தேவனுக்கு பயந்து உண்மையாக இருந்து உங்களுடைய விண்ணப்பங்களை அந்தரங்கத்தில் பிதாவுக்கு தெரியப்படுத்தினால் உங்களையும் கர்த்தர் உயர்த்துவார் என்று. அல்லேலூயா. அடுத்து ஆண்டவர் சொல்லும் போது, நாம் ஜெபிக்கும் போது மற்றவர்கள் முன் அழகான வார்த்தைகளை, சுந்தரமான வார்த்தைகளை பயன்படுத்தி ஜெபிப்பது ஆண்டவருக்கு பிடிக்காத காரியம். மற்றவர்கள் பார்க்கும்படியாக, மற்றவர்கள் புகழும்படியாக, ஐயோ என்னமாய் ஜெபிக்கிறார்கள் என்று ஜனங்கள் சொல்ல வேண்டும் என்று ஜெபிக்க கூடாது. சில பேர் சாப்பிட உட்கார்ந்த பிறகு, பிரதர் இந்த உணவுக்காக ஜெபிங்கள் என்று சொன்னால் அவர் அப்போதுதான் அவருக்கு தெரிந்த எல்லா வசனங்களையும் சொல்லி ஆவியில நிரம்பி 15 நிமிடம் ஜெபிப்பார். பசியோடு உட்கார்ந்திருப்பவர்கள் யாரும் அந்த ஜெபத்தை கேட்க மாட்டாங்க. ஏன்? ஆண்டவரே கேட்க மாட்டார். அவங்க எண்ணம், அவங்க கண்ணு எல்லாமே அங்கே இருக்கிற சாப்பாட்டில தான் இருக்கும். நாம் ஜெபம் பண்ணும்போது கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை பார்த்து ஜெபம் பண்ண, அவர் நமக்கு வெளியரங்கமாய் உத்தரவு தருவார் என்று வேதம் சொல்லுகிறது.
நாம் செய்கிற உபவாசம் மற்றவர்களுக்கு தெரியும்படியாக வாடி வதங்கிய கத்திரிக்காய் போல சோர்ந்த முகத்தோடும் சீவாத தலைமுடியுடனும் இருக்கக்கூடாது என்றும் வேதம் சொல்லுகிறது. மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவுக்கு மட்டும் காணும்படியாக நம் உபவாசம் இருக்கட்டும். அப்பொழுது பிதாவானவர் நமக்கு வெளியரங்கமாய் பதிலளிப்பார். அப்போது ஜனங்கள் நம்மிடம் எப்படி உயர்ந்தீர்கள் என்று கேட்கும் போது நாம் சாட்சி சொல்லலாம், நீங்களும் தேவனுக்கு பயந்து உண்மையாக இருந்து உங்களுடைய விண்ணப்பங்களை அந்தரங்கத்தில் பிதாவுக்கு தெரியப்படுத்தினால் உங்களையும் கர்த்தர் உயர்த்துவார் என்று. அல்லேலூயா. உயர்வு இருக்கும், உபத்திரவம் இருக்காது, சோதனை இருக்காது என்று நினைக்க வேண்டாம். யோபுவை போல உபத்திரவத்தையும் சோதனைகளையும் வாழ்க்கையில் கடந்து செல்ல வேண்டியது தவிர்க்க முடியாது என்பதையும் நாம் நம் மனதில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் நடபடிகள் 10ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே கொர்நேலியு தெய்வ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவருடனும் தேவனுக்கு பயந்தவனுமாய் இருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான் என்று வாசிக்கிறோம். தர்மம் செய்வது மட்டும் ஒரு மனிதனை உயர்த்தாது. ரட்சிக்கப்படாதவனும் தர்மம் செய்கிறானே. ஆனால் நாமோ இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு மக்களுக்கு தான தர்மம் செய்கின்ற போது அது அந்தரங்கமாக இருக்க வேண்டும் என்றும் மற்றும் அந்த தர்மத்தோடு ஜெபமும் இருக்க வேண்டும். நடத்தையில் தேவனுக்கு பயந்தும் இருக்க வேண்டும். இப்படி இருக்கிற பட்சத்தில் தேவன் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். சில பேர் கேட்கலாம், தர்மம் செய்யாமல் நாம் உயர முடியாதா என்று. தேவனுக்கு பிரியமாயிருந்து தேவனுக்கு பயந்து வேத வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து தேவனை ஆராதித்து ஜெபித்தால் மட்டும் நாம் உயர முடியாதா என்றும் கேட்கலாம். நிச்சயமாக உயர முடியும். நேர்மையான தான தர்மம் கர்த்தர் நம்மை உயர்த்துவதற்கு ஒரு கூடுதல் தகுதி என்றும் எடுத்துக்கொள்ளலாம். மேலும் எபிரேயருக்கு எழுதிய நிருபம் 13ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே, அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாய் இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் பிரியப்படுகிற காரியத்தில் நாம் கவனம் செலுத்தினால் நன்மை உண்டாகும்.
பழைய ஏற்பாட்டின் காலத்திலே பலிகள் இருந்தது. ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்திலே தர்மம் கொடுப்பது, நன்மை செய்வது ஒரு பலியாக கருதப்படுகிறது. செய்கிற நன்மைகளிலும் தான தர்மத்திலும் உண்மையாக இருக்க வேண்டும். திருட்டு பணம், வேசிகளின் பணம், ஏமாற்றி சம்பாதித்த பணம், கொள்ளையடித்த பணம், லஞ்ச பணம், இப்படி தவறான வழியில் வந்த பணம் மூலமாக நன்மை செய்தால், தான தர்மம் செய்தால் அவனுக்கு ஐயோ. ஏனென்றால் எல்லாவற்றிலும் யோக்கியமாய் நடக்க விரும்புகிறவனே தேவனுக்கென்று நல்ல கனியை கொடுக்க முடியும். மீண்டும் ஒரு முறை பதிவு செய்கிறேன். நான் ஜெபிக்கிறேன், அந்நிய பாஷை பேசுகிறேன், இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு வேத வசனத்தின்படி நடக்காமல் வேத வசனங்களுக்கு எதிராக செய்கிறவன் துன்மார்க்கன். அவன் நினைத்து கொண்டு இருக்கலாம் எல்லாம் சரியாய் போய்கொண்டிருக்கிறது என்று. ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கனுக்கு முடிவு சடுதியாய் வந்துவிடும். எல்லாவற்றுக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. அந்த எல்லை மீறும் போது அவன் மேல் கல்லை ஜனங்கள் எறிவார்கள். சிம்சோன் எல்லை மீறினான். அவன் கண்கள் பிடுங்கப்பட்டு சிறையிலே மாவரைக்க வைத்தார்கள். ஆகாப் எல்லை மீறினான், தூக்கிலிடப்பட்டான். ஆகான் சாபத்தீடான பொருளை இச்சித்து திருடி புதைத்து வைத்து எல்லை மீறினான், கல்லெறிந்து கொல்லப்பட்டான். அனனியாவும் சப்பீராளும் பொய் சொல்லுவதில் ஒன்றுபட்டு எல்லை மீறினார்கள், சபையிலே சடலமானார்கள். கேயாசி எலிசாவிடம் பொய் சொன்னான். நாகமானின் குஷ்டம் அவனுக்கும் அவன் சந்ததியாரையும் பிடித்துக் கொண்டது. நேபுகாத்நேச்சார் பெருமை கொண்டான், மாடுகளைப் போல் புல் மேய்ந்தான். இப்படி வேதத்தில் எல்லை மீறியவர்களின் ஒரு பெருங்கூட்டமும் அவர்களின் பரிதாப முடிவும் எழுதப்பட்டிருப்பதை நாம் வாசித்து அறிந்து கொள்ளுதல் நன்மை தரும். பிரியமானவர்களே, எள்ளை நசுக்கி எண்ணெய் எடுப்பது போல எல்லை மீறுபவர்களை ஆண்டவர் சடுதியாய் நசுக்கி விடுவார். கடைசியாக ஏசாயாவின் புத்தகம் 58வது அதிகாரம் 7ஆம் வசனத்திலே அங்கே சொல்லி இருக்கிற காரியத்தை பார்ப்போம். பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்துக் கொள்ளுகிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம் என்று ஏசாயா பதிவு செய்திருக்கிறார். பசி உள்ளவனுக்கு உன் உணவை கொடுத்து ஆதரிக்கும் உன் உபவாசம் தேவனுக்கு பிரியமானது. துன்மார்க்கமான காரியங்கள் அந்தரங்கமாக செய்யப்படும் போது சடுதியாய் அழிவு நிச்சயம். மாறாக பிதாவுக்கு பிரியமான காரியங்கள் அந்தரங்கமாக செய்யப்படும் போது கர்த்தர் நம்மை வெளியரங்கமாய் நமக்கு பலனளிப்பார், பதிலளிப்பார், உயர்த்துவார். ஜனங்கள் அதை பேசுவார்கள். நாம் தேவனுக்கு சாட்சியாக இருக்கலாம். நம் மூலம் தேவ நாம மகிமைப்படும். இந்த தியானத்தில் பங்கு கொண்ட உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் கர்த்தர் தாமே அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உமக்கு எங்களது வணக்கத்தை செலுத்துகிறோம். கர்த்தாவே, கொடுத்துள்ள இந்த ஆசீர்வாதமான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்கள் உயர்வை மற்றவர்கள் பேசும்படி செய்தவரே, உமக்கு மீண்டும் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, தொடர்ந்து நாங்கள் தடம் மாறாமல் உமக்கு எப்போதும் உகந்த கனி கொடுப்பவர்களாக இருக்கும்படி கிருபையாய் நம்மை காத்து நடத்துகிற அன்பிற்காய் உமக்கே சகல துதிகன மகிமை செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரமபிதாவே, ஆமேன். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.